அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள்கிட்ட மனு கொடுத்தேன். அந்த மனு வந்து உங்களுடைய பார்வைக்குங்க. பாருங்க, இந்த மனுவை வந்து பார்த்தாலே மனம் பதறும். இந்த மனுவில் இருக்கக்கூடியதை படித்து பார்க்கக்குள்ளேயே அதில் எவ்வளோ உண்மைகள் இருக்குது, அந்த கொலைகாரன் என் பொண்ணை எப்படி கொடூரமாக கொலை செஞ்சான் அப்படிங்கிறது அப்படியே வெளிச்சத்துக்கு உள்ளா இருக்குங்க. ஆனால் அதை பார்த்துமே அந்த மனுவை வாங்கி அவர் படித்து பார்த்தாரா, இல்லை பிரித்து பார்த்தாரா, பார்க்கலையா, இல்லை தூக்கி போட்டாரா என்னன்னு தெரில. உண்மையிலே நான் கொடுத்த மனுவை ஒவ்வொரு பக்கமாக அவர் பார்த்துருந்தாலே என் பிள்ளைக்கான நீதியை அன்னைக்கே நிலை நிறுத்தியிருப்பார். அப்படி இல்லைன்னா இந்த கூடிய விரைவில் ஒரு காலகட்டம் கொடுத்து, நான் அப்படி தான் ஐயார்கிட்ட கேட்டேன், ஐயா எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை, என்னால் வந்து அலையவும் முடியாது, என் தம்பி வந்து சின்ன பையனாக இருக்கிறான், அதனால என்னுடைய குழந்தையோட இந்த விசாரணையை வந்து கூடிய விரைவில் ஒரு 6 மாத காலத்துக்குள்ள முடிக்கிற மாதிரி ஒரு உத்தரவு போடுங்க ஐயா அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் ஐயா வந்து செவிசாட்சி காது கொடுத்து கேட்ட மாதிரி தெரியல, ஒரு ஆணை கூட விடலைங்க. அதாவது இவ்வளோ நாளுக்குள்ளார இந்த விசாரணையை முடிச்சு குற்றவாளிக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கூட போடலைங்க. அந்த நாளிலிருந்து இன்னைய வரைக்கும் மௌனம் தான் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் அந்த மௌனம் அப்படின்னு தான் தெரியல. இப்போ நாங்கள் ஐயார்கிட்ட போயிட்டு மனு கொடுக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து அவர் ஒரு தமிழக முதலமைச்சர், அவர்கிட்ட வந்து எப்படி மனு கொடுக்கணுமோ அதன்படி முறையாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாங்க கொடுத்தோம். இதில் வந்து தராசு போட்டிருந்தோம். இந்த மனுவோட கவருங்க இது. இந்த கவரில் பார்த்தீங்கன்னா தராசு போட்டிருந்தோம். நீதி வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு நம்ம ஸ்ரீமதியோட ஃபோட்டோவை போட்டோம், பாப்பா ஃபோட்டோவை போட்டிருந்தோம், தராசு போட்டிருக்கோம். இந்த நீதி கரெக்டாக நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தராசோட சிம்பிள் போட்டு நீதி வேண்டி விண்ணப்பம் பாப்பா ஃபோட்டோவை போட்டோங்க. இதை பார்க்கக்குள்ளேயே என் பிள்ளைக்கான நீதி கிடைச்சிருக்கணும். அடுத்தது பெறுதல் அப்படின்னு போட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகம் சென்னை அப்படின்னு சொல்லி கவரில் போட்டு தாங்க கொடுத்தோம். இந்த கவரை பார்க்கக்குள்ளேயே ஐயாருக்கு ஒரு நீதி தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் முழுமையாக வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் கொடுத்தோங்க. இந்த பேப்பரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கையெடுத்து கும்பிட்ற மாதிரியும் ஸ்ரீமதி வந்து என் பக்கத்தில் யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ, அதுலேயும் வந்து தராசு தான் போட்டிருந்தோம். நீதி வேண்டி விண்ணப்பம் பாப்பா ஃபோட்டோ. இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க, அன்று தாய் பசுக்கு நீதி கிடைத்தது திருவாவூரை ஆண்ட மனுநீதி சோழனால கிடைச்சது. நீங்களும் வந்து அந்த மண்ணில் தான்யா பிறந்தீங்க, நீங்களும் கண்டிப்பாக வந்து என் பிள்ளைக்கு வந்து நீதி கொடுப்பீங்க. அந்த நாளிலே நீங்கள் பிறந்த மண்ணில் தான் ஒரு பசுவுக்கு நீதி கிடைச்சது ஒரு மன்னரால. நீங்களும் அந்த ஊரை சார்ந்தவர் தான், கண்டிப்பாக உங்களால் என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த இதை போட்டிருந்தோம். இதை பார்க்கக்குள்ளேயே ஐயாருக்கு உண்மையிலே நீதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கும். துரித விசாரணைக்கு ஒரு உத்தரவு போட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த முதல் பேப்பரை பார்க்கக்குள்ளேயே முதல்வர் அவர்களுக்கு நீதி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கணும். இதுலேயும் வந்து தராஸ் போட்டிருக்கோம், நீதி வேண்டி விண்ணப்பம், பாப்பாவோட ஃபோட்டோ போட்டு. அதாவது திருவாவூர்ல பார்த்தீங்கன்னா மனுநீதி சோழனால ஒரு தாய்ப்பசு வந்து போய் மணி அடிச்சுது. அதனுடைய கன்றுக்குட்டியை வந்து கொன்னுட்டான் மனுநீதி சோழனுடைய பையன். அதனால தாய்ப்பசு போய் மணி அடிச்சதும் வந்து என்னான்னு சோழ மன்னர்களை கூப்பிட்டு கேட்கக்குள்ள, இந்த மாதிரிங்க ஐயா, தன்னுடைய பையன் வந்து தேர்காலில் விட்டு ஒரு கன்றுக்குட்டியை கொன்னுட்டான், அதுதான் வந்து அந்த பசு வந்து மணி அடிக்குது அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய பெத்த மகனா இருந்தாலும் செஞ்சது தப்பு தான், அந்த கன்றுக்குட்டியை அவன் கொன்னனால அதே தேர்காலில் வந்து அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் வந்து அந்த குழந்தை அந்த பையனுக்கு வந்து தண்டனை கொடுத்தாரு. அதே மண்ணில் பிறந்த நீங்க இன்னைக்கு உங்களால தான் ஐயா என் பொண்ணுக்கு நீதிக்கு வழிவகை செய்ய முடியும், உங்களால தான் ஐயா என் பொண்ணுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அன்று தாய் பசுவுக்கு நீதி கிடைத்தது திருவாவூரை ஆண்ட மனுநீதி சோழனால், இன்று ஸ்ரீமதிக்கு நீதி கிடைப்பது திருவாவூரில் பிறந்த மன்னன் மு.க. ஸ்டாலின் அவர்களால் மட்டுமே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அடுத்த பேப்பர்ல பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பாப்பா வந்து குதிச்சுதா அந்த கொலகார நாய் ஒரு புரளி சொன்னானுவோம் இல்லைங்களா, அந்த பள்ளிக்கூடத்தோட முழு பில்டிங்கை காமிச்சோம். இது ஃபர்ஸ்ட் மாடி, இது செகண்ட் மாடி, இது மூணாவது மாடி, இதுதான் கேப் இருக்கு, இதுல இருந்து எப்படிங்க ஐயா பாப்பா விழ முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மூணாவது மாடியோட பில்டிங்கை காமிச்சோங்க. அதுக்கு அடுத்ததா அந்த நாய்ங்க ஒரு மூணாவது மாடியில இருந்து ஒரு குழந்தை வீந்தா எங்கெங்க போய் வீயணும், ஆனா அந்த குழந்தை வீந்ததா சொல்லக்கூடிய ஒரு இடத்த வந்து போட்டோ பிடிச்சி வச்சிருந்தோம். இந்த இடத்துல தான், அதாவது பாப்பா இந்த இதுல தாங்க வீந்ததா அந்த நாய்ங்க சொல்லுவானுங்க. இந்த மாதிரிங்க ஐயா இந்த இடத்துல தான் குழந்தை வீந்ததா சொல்றானுங்க, இந்த இடத்துட்ட போயிட்டு வீயறதுக்கு வாய்ப்பே இல்லை. மூணாவது மாடியில இருந்து ஒரு குழந்தை குதிக்குதுன்னா அது எவ்வளோ தூரத்துல போய் குதிக்கணும், ஆனா இவங்க வந்து இந்த இதுல கடக்கிறதா சொல்றானுவோ, அங்க வந்து ஒரு துளி ரத்தம் கூட கிடையாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி இந்த பேப்பரை காமிச்சோங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க ஸ்ரீமதியோட ரத்தம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம தங்கத்தோட ஒவ்வொரு பேப்பர்லயும் நீதி வேண்டி விண்ணப்பம், நீதி வேண்டி விண்ணப்பம்னு எழுதியிருப்பவங்க. இதுலயும் தராசு நீதி வேண்டி விண்ணப்பம், தங்கத்தோட போட்டோ. இதுல பாத்தீங்கன்னா அங்க ஒரு துளி ரத்தம் கூட இல்லை ஐயா, வீந்ததா சொல்லப்படக்கூடிய இடத்துல ஒரு துளி ரத்தம் கூட இல்லை, ஆனா தங்கம் கடந்த ஸ்ட்ரக்சரை பாருங்க, இவ்வளோ ரத்தம் இருக்குது, இதுக்கு என்னையா அர்த்தம், ஒரு நீதி இல்லையா, நியாயம் இல்லையா, என் பிள்ளை இப்படி கொலை பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி ஸ்ரீமதி தாக்கப்பட்ட நிலையில் தலையில் அடிபட்ட இரத்த கரையுடன் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு எழுதி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா
இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாடியில் வந்து நாங்கள் ஏறி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே வந்து படிக்கட்டுலலாம் நிறைய ரத்தம் இருந்தது. அதனால மூணாவது மாடியில் ஏறி பார்த்தா உண்மைகள்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது மாடிக்கு நாங்கள் ஏறுறோம். 2-3 பேர் ஏறிட்டாங்க. ஆனால் போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தி இறங்க சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை வந்து இழுத்து பூட்டுறாங்க. மாடிக்கு போகக்கூடாது, ஏன்னா மாடிக்கு போயிட்டால் நமக்கு உண்மைலாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறனால அந்த மாடியை வந்து இழுத்து பூட்டிக்கிறார் போலீஸு காவல் அதிகாரி. உண்மையை கண்டுபிடிக்க வேண்டிய காவல் அதிகாரி எப்படி வந்து கொலைகாரனுக்கு துணை போகிறாரு அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சோம். ஒரு போலீஸ் அதிகாரி உண்மைக்கும் நேர்மைக்கும் இருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொலையை வந்து மறைக்கிறதுக்கு, கொலைகாரனை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்குறாரு அப்படின்னும் இந்த ஃபோட்டோவை காமிச்சோம்.
தங்கம் ஸ்ரீமதியை வந்து அந்த கொலகார நாய்ங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கம் ஸ்ரீமதியை வந்து அந்த கொலகார நாய்வோ பிண அறையில் கொண்டு போட்டுட்டானுவோ இல்லைங்களா? அப்போது உடற்கூறாய்வு பண்ணுற அன்னைக்கு கொண்டு வச்சானுவோ. அப்போ அந்த பிண அறையில் எடுத்த ஃபோட்டோவையும் ஐயாவோட பார்வைக்கு கொண்டுட்டு போனோம். இங்கே பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லி என் தங்கம் ரெண்டு கையும் இறுக்கமாக மூடிக்கிட்டு இப்படி கடந்திருக்கு. இந்த நிலையில பார்க்கக்குள்ளேயே ஒரு பொண்ணு வந்து குதிச்சிருக்கா, அவன் கொலை பண்ணி போட்டிருக்கானா அப்படிங்கிறது இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தாவே யாராலையுமே புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அந்த மண்ணை ஆளக்கூடிய நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் மட்டும் மௌனம் காக்குறாரு. யானை தான் புரியல. இந்த ஒரு ஃபோட்டோவே போதுங்க, அவன் கொலை தான் பண்ணனான் அப்படிங்கிறதுக்கு முழு ஆதாரமே இந்த ஒரு ஃபோட்டோவே போதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க இது வந்து நீதி, இதே தாங்க எல்லாத்துலேயும் இந்த நீதி சிம்பிளும் நீதி வேண்டி விண்ணப்பம் தங்க ஃபோட்டோ. இது வந்து விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் பிண அறையில் பார்வையிட்ட போது, இப்போ விருத்தாச்சலம் பகுதியில் வந்து காங்கிரஸ்காரர் தான் வந்து எம்எல்ஏவாக இருக்கார். அவர் வந்து அன்னைக்கு பாப்பாவை பார்க்க வந்தார். பாப்பாவை பார்க்க வரக்குள்ள எடுத்த ஃபோட்டோ அதில் பார்த்தாவுமே அவன் கொலை தான் பண்ணியிருக்காங்கிறதுக்கு முழுக்க முழுக்க பெரிய அடையாளம். வயிறுலாம் வந்து உப்பி போய் இருக்கும். இதுவே வந்து கொலைக்கான பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தோம். ஆனால் நம்ம தமிழக முதல்வர் வந்து மௌனம் தான் காத்தாரு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் இருந்து இந்த ஃபோட்டோலாம் பார்க்கக்குள்ள, தங்கத்தோட ஒவ்வொரு ஃபோட்டோவையும் பார்க்கக்குள்ள நம்மளையும் அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் தாங்க வரும். இப்போ வந்து நீதி வேண்டி விண்ணப்பம்னு சொல்லிட்டு அதாவது ஸ்ரீமதி இருந்து ஊர்வலம் கொண்டுட்டு போகக்குள்ள எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தாங்க இது. இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே கண்ணு கலங்காதவங்களுடைய கண்ணு வந்து கலங்கி தான் நிற்கும். அப்போ இந்த ஃபோட்டோவை போட்டு நாங்கள் நீதி வேண்டி விண்ணப்பம், நீதியை எதிர்பார்க்கும் ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர்கிட்ட ஸ்ரீமதியே இந்த மனுவை கொடுக்குற மாதிரி தான் கொடுத்தோம். ஐயா, உறங்குகிறேன் என நினைக்க வேண்டாம், ஒருவேளை நீதி மறுக்கப்பட்டால் உங்களை மீண்டும் சந்திக்க வருவேன், நீதிக்காக உங்கள் அன்பில் உறங்கும் ஸ்ரீமதி அப்படின்னு போட்டிருந்தோம். இதெல்லாம் பார்த்து கூட நம்ம தமிழக முதல்வருக்கு கொஞ்சம் கூட மனசு இறங்கலைங்க. அது மட்டும் இல்லாமல் 8 பக்கத்துல மனுவா வார்த்தையால எழுதியிருந்தோம். அன்னைக்கு என்ன நடந்தது, என்னென்ன சம்பவங்கள் அப்படிங்கிறது உடற்கூறாய்வு நாங்கள் கேட்டோம், தரல, எல்லாத்தையும் ஒன்று விடாத 8 பக்கம் மனுவா எழுதியிருக்கோம். இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த 8 பக்கம் மனுவையும் ஐயா படித்து பார்த்தாலே என் தங்கத்துக்கான நீதியை எப்பயே நிலைநிறுத்திருக்கலாம். ஐயா சொன்ன அந்த வார்த்தை மாதிரி எப்படியாப்பட்ட கொம்பனா இருந்தாலும் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் அதுக்கு எதிர்மாறா அன்னைக்கு வந்து ஐயாவோட ரூமில் நம்ம அமைச்சர் வந்து எ.வ. வேலு அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, அம்மா அவன் வந்து பாஜக காரன், அவனை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது, பாஜக கையில வச்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை கொச்சியா சொல்லி அவன் ஆடுறான், நாங்கள் என்னம்மா பண்ண முடியும், நீ கோர்ட்ல என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயம்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலைங்க. ஆனா இதெல்லாம் படிச்சு பார்த்தாரா இல்லை அப்படியே வச்சுட்டாரா என்னன்னு தெரியல. இதெல்லாம் படிச்சு பார்த்திருந்தாலே கண்டிப்பா என் பொண்ணுக்கான நீதி விசாரணையை துரிதமா முடிக்கிறதுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கலாம். இதெல்லாம் போடாம மௌனம் காக்குறாரு. இப்பவும் சரி, நாங்க தமிழக முதலமைச்சரை தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா என் பிள்ளைக்கான நீதியை மௌனம் காத்தாலும் கண்டிப்பா ஐயா வந்து இப்ப மௌனம் காத்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மனம் இறங்கி ஸ்ரீமதி வழக்குக்கு ஆர்டர் போடுவாரு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களை தான் வந்து இதுக்கான தக்க நடவடிக்கை எடுத்து கூடிய சீக்கிரத்துல ஸ்ரீமதி வழக்குல குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கணும். காலங்கள் நீடிக்கப்படக்கூடாது. ஒரு 6 மாசம் காலத்துக்குள்ளார இந்த கொலகாரனுக்கு தண்டனை வழங்கணும், சீக்கிரமா ஆரம்பிங்க அப்படின்னு உத்தரவு போடணும். நாங்க கேட்கக்கூடிய தனிநபர் கமிஷனை தரணும். நாங்க கேட்கக்கூடிய செல் டவருக்கு ஐயா ஆர்டர் போடணும். இதெல்லாம் பண்ணுனா கூட என் தங்கத்துக்கான நீதி கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. ஐயா முதலமைச்சர் அவர்களே, தயவு செஞ்சு என் தங்கத்துக்கான நீதியை நிலைநிறுத்துங்க ஐயா. இந்த இப்படி தாங்க மனு கொண்டு கொடுத்தேன். ஆனால் என் பிள்ளைக்கான நீதி இன்னும் ஒரு இன்ச்சு கூட நவராமல் கிடக்குங்க. என் பிள்ளை காலேஜுக்கு பை தூக்கிட்டு போகணும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் போடுறதும் பையை கட்டுக்க தூக்கிட்டு காலேஜுக்கு அலைய வேண்டிய நான் கோர்ட்டு கோர்ட்டாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேங்க. என் பிள்ளை இதை ஜெராக்ஸ் எடுத்து கொடுமா, அதை ஜெராக்ஸ் எடுத்து கொடுமான்னு பாடத்துக்கு சொல்லணும். ஆனால் இன்னைக்கு நான் இந்த கோர்ட்டுக்கு கொடுக்கவும், அந்த கோர்ட்டுக்கு கொடுக்கவும், இந்த ஆர்டிஐ போடவும், இதுக்கு தாங்க ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு கிடக்குறேன். இதுக்கு தாங்க பைய தூக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்குறேன். ஒரு பிள்ளைய பெற்ற தாய்க்கு, ஒரு பெண்ணை பெற்ற தாய்க்கு இதுதானா இந்த தண்டனை? இந்த மண்ணில் எனக்கு நேர்ந்தது எந்த தாய்க்கும் நேரக்கூடாது அப்படிங்கிறதாங்க என்னுடைய பெரிய வேண்டுதலாக எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கு.